என் அன்பு உறவான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரக்ஷாபந்தன் பண்டிகையும் அண்ட் ஆவணி அவிட்டம் பூணூல் பூஜையும் செஞ்சுருந்தோம். எப்படி செஞ்சுருக்கோம்னு பார்க்கலாமா? ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொன்னால் ரக்ஷை அப்படின்னா கயிறுன்ற அர்த்தம். இன்றைக்கி நம்ம கழுத்தில் போடுற கயிறு, கையில் கட்டுற கயிறு, எல்லா பூணூல் கயிறு எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி மகத்துவமான நாளுங்க. அதனால தான் இன்றைக்கி அண்ணன் தங்கை உறவுக்கான கயிறு கட்டுறது, பூணூல் பூஜை செய்கிறது எல்லாமே செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் பூணூல் வழக்கமும் இருக்குது. பூணூல் மாற்றுறதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு குலதெய்வத்துக்கு முதல்ல ஒரு பூணூல் மாற்றி விட்டுருவோம். மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூணூல் மாற்றுறதுக்காக அக்ஷதை போட்டு பூஜை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஜபிச்சுட்டு மாற்றிப்பாங்க. அதை மாற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து ராக்கி கயிறு வந்து கட்டி விட்டுட்டு வருவோம். இந்த காணொலி மூலிமா எங்களோட வீட்டு ராக்கி கயிறை நீங்களும் வாங்கிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.